கௌசல்யா அம்மாக்கு பொண்ணுங்க ஷார்ட்டா ஹேர் வச்சுக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்காது. அதே மாதிரி ரொம்ப மாடர்னா இருக்கிறதோ கௌசல்யா அம்மாக்கு பிடிக்காது. அதனால அவங்க பையனுக்கு நல்லா நிறைய அடர்த்தியான நீளமான முடி இருக்க பொண்ணா தேடினாங்க. அப்படி ஒரு நாளைக்கு அவங்க வீட்டுக்கு அவங்க ஃப்ரெண்ட் சுஜாதா வந்து, என்ன கௌசல்யா, உன் பையனுக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கியாமே, அதுவும் நல்ல நீண்டமான முடி இருக்கிற பொண்ணா அடர்த்தியான முடி இருக்க பொண்ணா தேடுறியாமே. ஆ, இந்த காலத்துல பொண்ணுங்க எல்லாம் ஷார்ட் ஷார்ட்டா ஹேரை வச்சுக்கிட்டு இந்த கட்டு அந்த கட்டுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த காலத்துல யாரு நல்லா தரைய தரைய முடி வச்சிருக்காங்க சொல்ல, எல்லாம் கட் பண்ணிக்கிட்டு மாடர்னா இருக்காங்க. ரொம்ப கஷ்டம்தான் இப்படியெல்லாம் இருந்தா பொண்ணு கிடைக்கிறது. நீ அது கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போயேன். இங்க பாரு கௌசல்யா, இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாம் அவங்க அவங்களையே பாத்துக்கிறது இல்ல. நல்லா முடிய கேர் பண்ணிக்கணும், நல்லா அவங்கள முதல்ல அவங்க பாத்துக்கணும். அப்படி அவங்களே பாத்துக்காதவங்க குடும்பத்தை எப்படி பாத்துக்க போறாங்க? நம்ம தானே நம்மளை பாத்துக்கணும், அப்பதானே குடும்பத்தை நல்லா பாத்துக்க முடியும். அப்படி இருந்தா தானேம்மா நல்லா இருக்கும். இப்ப இருக்க பொண்ணுங்க எல்லாம் பாதி நேரத்துக்கு மேல சோசியல் மீடியாலேயே இருக்காங்க நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு. அதுக்கு பதிலா நம்மளை பாத்துக்கிறத நேரத்தை செலவழிச்சானா உடலும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருப்போம், குடும்பத்தையும் நல்லா எடுத்துட்டு போலாம். நான் அப்படி ஒரு பொண்ணை தான் தேடுறேன். ம், உனக்கு பிடிச்ச மாதிரி மருமக வர வரைக்கும் தேடிக்கிட்டே இரு அப்படி சொல்லிட்டு சுஜாதா பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கௌசல்யா அம்மா அவங்க பையன் ராஜேஷ்காக ஒரு பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பதான் கீர்த்தியை சந்திச்சாங்க. கீர்த்திக்கு முட்டி அளவுக்கு முடி இருந்தது. அவ முடிய பார்த்தோன்னே இந்த சம்பந்தம் சரின்னு சொல்லிட்டாங்க கௌசல்யா அம்மா. பெரிய பையன் ராஜேஷ்க்கும் கீர்த்திக்கும் கல்யாணம் நடந்தது. கீர்த்தி அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. நிறைய முடி அவளுக்கு. கீர்த்தியோட முடிய பாக்குறதுக்கே அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வருவாங்க. கீர்த்தி, எல்லாம் உன் முடிய பார்க்க தான் வராங்க, அதுக்காக தான் எல்லாரும் இங்க வராங்க. வெளியே போகும்போது நல்லா மடிச்சு கட்டிட்டு போ, இல்லைன்னா திருஷ்டி ஆயிடும் உன் முடிக்கு. அத்தை, யார் என்ன திருஷ்டி வச்சாலும் என் முடிக்கு எதுவும் ஆகாது. ஏன்னா என் பாட்டி சொல்லி தந்த எண்ணெயை தான் நான் காய்ச்சி வைக்கிறேன் என் முடிக்கு. ஷாம்பு கூட வீட்டிலே பண்ணி தான் வைக்கிறேன். அதனால முடி கொட்டாது, முடிக்கும் எதுவும் ஆகாது அத்தை. நான் நல்லபடியா என் முடியை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். யார் என்ன சொன்னாலும் எதுவும் ஆக போறதில்ல. என் பாட்டி நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியா, சரி, உன்னோட இஷ்டம். உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதே பண்ணு, உன்னோட முடி உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டாவது பையன் ராகேஷ்க்கும் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாங்க கௌசல்யா. அப்படி பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும் போது தான் சிட்டியில ஒரு பொண்ணை பார்த்தாங்க. அந்த பொண்ணு பேரு குசுமா. குசுமா கொஞ்சம் மாடர்னா இருப்பா, ஆனாலும் அவளுக்கு நிறைய முடிதான். அதை பார்த்தோன்னே இவ தான் கரெக்டான ஆளு நம்ம குடும்பத்துக்குன்னுட்டு கௌசல்யா அம்மா நினைச்சாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாங்க. கீர்த்தி கிட்ட விஷயத்த சொன்னாங்க. அத்தை, நீங்க முடிவு எடுத்துட்டீங்க அந்த பொண்ணு தான் மருமகளா வர போறான்னு. முடியெல்லாம் சரிதான், ஆனா ராகேஷை விட அந்த பொண்ணு அதிகமா படிச்சிருக்காளே. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை வந்ததுன்னா என்ன நினைப்பீங்க? ஏன்னா வாழ போறது ராகேஷ் தான், அவன் முடிவெடுக்கணும் இல்லையா? அவன் எந்த கஷ்டமும் இல்லாம இருக்கணும். நீங்க யோசிச்சு தானே எடுத்திருக்கீங்க.
இதுல யோசிக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? உன்னை பார்த்தோன்னே என் வீட்டு மருமகளா நீ வரணும்னு ஆசைப்பட்ட, அதே மாதிரி நடந்துருச்சு. இப்போ நான் அந்த பொண்ணையும் அப்படி ஆசைப்படுறேன். படிச்சிருக்க பொண்ணு தானே, எதுவும் பெருசா பிரச்சனை வர. ஆ, என்ன கௌசல்யா, எல்லாம் கேள்விப்பட்டேன். ரெண்டாவது மருமகளுக்கும் நிறைய முடியாமே. உன் முடி பைத்தியம் உனக்கு போலையா? எப்ப பார்த்தாலும் முடி வேணும் முடி இருக்கணும்னுட்டு. ரெண்டாவது மருமகளையும் அதே மாதிரி தேடி இருக்க. அந்த பொண்ணு அதிகமா படிச்சிருக்காளாமே கீர்த்தி சொன்னா. இப்ப அதிகமா படிச்ச பொண்ணை உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நாளைக்கு அவங்களுக்குள்ள சண்டை வந்ததுன்னா என்ன நடக்கும்? இதெல்லாம் யோசிக்கவே இல்லையா கௌசல்யா நீனு? பார்த்து பொண்ணு எடுக்க வேண்டியதானே. படிச்சிருக்க பொண்ணு ரொம்ப திமிரா இருப்பான்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு ஏதாவதுன்னா எப்படி சமாளிப்பீங்க? ம், அதான். அதுக்கு இல்ல, இப்போ பெரிய மருமகளுக்கு நிறைய முடி இருந்து சின்ன மருமகளுக்கு கம்மியா முடி இருந்தா எப்படி? அதான் ரெண்டு பேருக்கும் நல்லா அடர்த்தியான முடி இருந்தா ஒத்துமையா இருப்பாங்க. இப்ப எல்லாருக்கும் என் மருமகளுங்களோட முடி மேலதான் கண்ணுன்னு நினைக்கிறேன். அதான் எல்லாரும் வந்து இப்படி கேக்குறீங்க. ஆமாம்மா, போதும் போதும், ஏதாவது சான்ஸ் கிடைச்சா போதுமே, என்ன டேமேஜ் பண்ணிடுறீங்க குடும்பமா. வீட்டில் வேலை இருக்கு, கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுஜாதா அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு ராகேஷ்க்கும் குசுமாக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறமா குசுமா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா. அவளுக்கும் நிறைய முடி, நீண்டமான முடி. ஒரு நாளைக்கு அவங்க மாமியார் அவகிட்ட, அடடா குசுமா, உன்னோட முடிக்கு என்ன தடவுன, அப்படி ஒரு வாசனை வருது, சென்ட் பாட்டில் ஏதாவது கொட்டிடுச்சா முடியல? அதுவும் அத்த, என் முடிய நான் நல்லா கேர் பண்ணி பார்த்துப்பேன். என்னென்னவோலாம் போடுவேன் தெரியுமா வாசனை வரதுக்கு. என் முடி எப்பயும் வாசனையா இருக்கும். ஆமா, உங்க பையன் எங்க காணுமே அவரை காலையிலேருந்து, எங்க அவரு? அவன் காலையில எந்திரிச்சோன்னே ஜிம்முக்கு போவாமா, தினமும் ஜிம்முக்கு போயிடுவான். அதுதான் அவனோட பழக்கம். நீ அவனுக்கு காப்பி போட்டு வையி, வந்தோன்னே குடிச்சிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புவான். அப்படிங்களா அத்தை? சரி, நான் அப்ப நான் ப்ரோட்டீன் மில்க் ஷேக் பண்றேன். ஆ, ப்ரோட்டீன் மில்க் ஷேக்கே பண்ணிடு. ஆமா, எனக்கு ஒண்ணுதான் புரியல, உன் முடி அவ்வளோ ஷைனிங்கா பல பலன்னு அடர்த்தியா இவ்வளோ நீண்டமா இருக்கே, எப்படி சினிமா ஆக்டர் முடி மாதிரி இருக்கு? என்ன பண்ற நீ உன் முடிக்கு? அது நான் சின்ன குழந்தையிலேருந்தே என் முடியை ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன். தினமும் தலைக்கு எண்ணெய் வைப்பேன். அப்புறமா வீட்டிலே தயாரிக்கிற ஷாம்பு யூஸ் பண்ணுவேன். காஸ்ட்லியான ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் என் முடிக்கு நான் யூஸ் பண்ணுவேன், டாக்டர்கிட்ட கேட்டு கேட்டு. அதனால தான் முடி இப்படி இருக்கு. எல்லாருக்கும் என் முடி மேலே கண்ணு தான். எனக்கும் என் முடி இப்படி இருக்கிறத நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சில பேரோட முடியை பார்க்கும்போது வருத்தமாகவும் இருக்கும். ஏன்னா சில பேருக்கு முடி முட்டியும் தாண்டி தர வரைக்கும் இருக்கே, எப்படிதான் அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய முடி வளர்க்குறாங்களோ நினச்சி எனக்கு அப்பப்போ வருத்தம் வரும். அட பரவாயில்ல விடுமா, இதுவே உனக்கு பெரிய முடி, இதுக்கே எல்லாரும் கண்ணு வைக்கிறாங்க. அப்புறம் என்ன, என் மருமகளுங்களுக்கு ரெண்டு பேருக்குமே நிறைய முடி, அதை நினைச்சு நான் பெருமை தான் பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த ரொம்ப தரைய தரைய கீழே தர வரைக்கும் இருந்தாலாம் மெயின்டைன் பண்றது கஷ்டம் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அப்பதான் கீர்த்தி அவங்க பேசுறத நினைச்சு கோவப்பட்டா. ஏன்னா குசுமாக்கு கீர்த்தியை விட ரொம்ப அதிக முடி. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட கீர்த்தியை விட குசுமாவோட முடி தான் ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரி புகழ்ந்து பேசுவாங்க. இதெல்லாம் கேட்கும் போது கீர்த்திக்கு ரொம்ப கோவம் வந்தது, ரொம்ப ரொம்ப பொறாமையும் வந்தது. எப்படியாவது குசுமாவோட முடிய கத்திரிக்கோலால வெட்டிட்டா அது கீர்த்தியோட முடியோட ரொம்ப கம்மி ஆகும்னுட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தா கீர்த்தி. அப்ப அவ ஆ இன்னைக்கு அவ மத்தியானம் தூங்கும் போது அவ முடிய பெட்லேருந்து தரையில கீழே வரைக்கும் விடுவாள். அப்ப நைஸா போய் அவ முடிய வெட்டிடணும். அப்படி வெட்டிட்டோன்னா அவளுக்கு தான் என்னை விட கம்மியான முடி இருக்கும், அப்புறம் எனக்கு தான் நிறைய முடி இருக்குன்னு இந்த உலகமே என்னதான் புகழும் அப்படின்னு நினைச்சா கீர்த்தி. அதுக்கப்புறமா குசுமா அவளே தனியா போய் பார்லருக்கு போய் முடிய கட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தா. அதை பார்த்தா எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அவகிட்ட இப்படி கேட்டாங்க, என்ன குசுமா, என்ன ஆச்சு உன் முடிக்கு, இப்படி கட் பண்ணிட்டு வந்து நிக்கிற, என்ன ஆச்சுன்னு இதுக்காக முடிய கட் பண்ணிருக்கம்மா, என்னது என்கிட்ட சொல்லாம பண்ணிட்ட? அதுவும் அத்தா, ஆட்டோல போகும்போது என்னோட முடி ஆட்டோ வீல்ல மாட்டிடுச்சு, அப்படி இப்படின்னு என்னவோ மாறியாச்சு, அதனால தான் லெவலாக கட் பண்ணிட்டு வர வேண்டி போச்சு. ஆட்டோக்காரன் யாருன்னு சொல்லுமா, அவன் மேல நான் கேஸு போடுறேன் கேஸு அப்படின்னு சொன்னாங்க கௌசல்யாம்மா. அப்போ கீர்த்தி அவங்க கிட்ட, அத்தை விடுங்க அத்தை, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, கொஞ்ச நாள்ல முடி மறுபடியும் வளர்ந்துரும் அப்படின்னு கீர்த்தி சொன்னோன்னே கௌசல்யாம்மா அமைதியாக இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலான்னுட்டு பெயிண்டர்ஸ் எல்லாரையும் வர வச்சிருந்தாங்க மூணு பேரும். அப்பதான் வீடு எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு இருந்தாங்க. அப்பதான் பெயிண்ட் அடிக்கும் போது குசுமா பீரோக்கு மேலே இருந்த சு அவளோட முடியோட எக்ஸ்டென்ஷனை பார்த்தாங்க. அதை பார்த்தோன்னு ஷாக் ஆகி அதை எடுத்துட்டு வந்து அதை பத்தி குசுமா கிட்ட விசாரிச்சாங்க கௌசல்யாவும் கீர்த்தியும். ஆமா அத்தை, ஆமா அக்கா, எனக்கு ரொம்ப ஷார்ட்டான ஹேர் தான். ஆனால் அத்தை, அன்னைக்கு நீங்கள் என்னை பொண்ணு பார்க்க வரும்போது காலேஜில் டான்ஸ் ஃபங்க்ஷன்னு முடி எக்ஸ்டென்ஷன் வச்சுருந்தேன். அப்போ தான் காலேஜ்லேருந்து வந்தேன். நீங்களும் அப்படியே வந்து என்னை பொண்ணு பார்க்க வந்துட்டீங்க. அதனால் நான் அப்படியே இருந்ததை பார்த்து என் முடி நீண்டமான முடின்னு நினச்சிட்டீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது நீங்கள் உண்மையிலேயே என் முடியை நேசிச்சு தான் என்னை செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னுட்டு. என்ன பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுமே நான் அந்த எக்ஸ்டென்ஷனை வச்சு பழகிட்டேன். என்னால் தினமும் இதை வச்சுட்டு இருக்க முடியல. அதனால தான் நான் ஆட்டோவில் போய் என் முடி மாட்டிடுச்சு கட் பண்ணிட்டேன்னு பொய் சொன்னேன். ஏன்னா பயங்கரமாக தள்ளி வலிச்சுது இந்த எக்ஸ்டென்ஷன் வைக்கிறதுனால. பொய் சொன்னதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க, ஆனால் நான் வேணும்னே பண்ணல, வேற வழி தெரியல. அப்போது அதை புரிஞ்சுக்கிட்ட கீர்த்தி, அத்தை ஏதோ நடந்தது நடந்து போச்சு, குசுமா யாரு, எனக்கு தங்கச்சி மாதிரி, உங்களோட சின்ன மருமக. இனிமேல் முடியை பற்றி யோசிக்காம வீடை எப்படி டெவலப் பண்ணலான்னு யோசிங்க. கீர்த்தி எடுத்து சொன்னோன்னே சரி பரவாயில்லன்னுட்டு கௌசல்யா அம்மாவும் குசுமாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா குசுமாவும் எப்படியாவது முடியை வளர்க்கணும்னு முயற்சி எடுத்தா. கீர்த்தி கொடுக்குற எல்லா ஆயில்ஸையும் பயன்படுத்த ஆரம்பிச்சா குசுமா. அவளோட முடியும் கீர்த்தியோட முடி மாதிரி நீண்டமா வளர ஆரம்பிக்க ஆரம்பிச்சுது.
கௌசல்யா அம்மா நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க மருமகளுங்க, இங்க பாரு குசுமா, என்னோட கணவருக்கு நிறைய பணம் வருது, அதுவும் நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்ல வேலையில இருக்காரு. அதனால நானும் அவரும் எங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வேற ஒரு புது வீட்டுக்கு போலான் இருக்கோம். கொஞ்சம் பெரிய வீடா, எங்களோட ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பெட்ரூம் இருக்க மாதிரி. ஒரு பெட்ரூம்ல அவரும் நானும், இன்னொரு பெட்ரூம்ல குழந்தைங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட வீடாக தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு போக போகிறோம். அதனால இனிமேல் அத்தைய நீ தான் பார்த்துக்கணும். கல்யாணம் ஆன புதுசுல நான் தானே அவங்கள பார்த்துக்கிட்டேன். இனிமேல் அத்தை மாமாவை பார்த்துக்க வேண்டியதெல்லாம் உங்களோட பொறுப்பு. ஏதாவது எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் சொல்லுங்க, அதுக்கான செலவு எல்லாத்தையும் வேணா நான் கொடுத்துட்றேன். ஆனால் அவங்கள பார்த்துக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நாங்கள் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அட அக்கா, சூப்பரான ஐடியா சொல்லியிருக்கீங்களே. ஆ அப்புறம் உங்களோட குழந்தனார் மட்டும் ஒன்றும் கம்மியாக சம்பாதிக்கல, அவரும் நல்ல வேலையில் இருக்காரு, சூப்பராக சம்பாதிக்கிறாரு. எங்களுக்கு ஃபாரின் போகிற சான்ஸ் எல்லாம் வந்தது. பேசாம அவரை ஃபாரின் போகலான்னு சொல்ல வேண்டியதான். நாங்கள் ஃபாரின் போயிட்டோன்னா அப்புறம் யார் பார்த்துப்பாங்களா அத்தை மாமாவை? நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ காசு தேவைப்படுதுன்னு நீங்கள் சொல்லுங்க. அவர்கிட்ட சொல்லி உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து நானே காசு அனுப்புகிறேன். ஃபாரின் போனால் வீட்டுக்கு தேவையான எல்லாம் கம்மியான விலையில கூட கிடைக்கும். அதை வேணாலும் அனுப்பி விடுறோம். உங்கள் குழந்தைங்களுக்கு பொம்மைகளையும் அனுப்பி விடுறோம். அப்போ நம்ம ரெண்டு பேருமே போயிட்டோன்னா அத்தையையும் மாமாவையும் யாரு பார்த்துப்பா? எப்படி பார்த்துக்கிறது? பேசாம ஏதாவது ஒரு கேர்டேக்கரை போட்டுடலாமா? அவங்க கிட்ட பணம் கொடுத்து பார்த்துக்க சொல்லலாம். அப்பப்போ இவங்க எப்படி இருக்காங்கன்னு வீடியோ கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ம் ஐயோ, கேர்டேக்கரா? அதுவும் இந்த காலத்துலயாக்கா? வேண்டாம் வேண்டாக்கா, இப்போ வர கேர்டேக்கர் எல்லாம் பணத்துக்காக பெரியவங்களையே கொன்னுடுறாங்களாம். அதுவும் வேற இல்லாம மாமா மேலேயும் அத்தை மேலேயும் நிறைய சொத்து இருக்கு. அதெல்லாம் அப்புறம் நமக்கு கிடைக்காம போயிடும். என்கிட்ட வேணா ஒரு ஐடியா ஒன்று இருக்கு. என்ன பண்ணலான்னா, ஹா நம்மளோட வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், நிலத்தோட டாக்குமெண்ட்ஸ்னு எல்லா சொத்து விவரத்தையும் அதோட பத்திரிக்கை எல்லாத்தையுமே எடுத்து லாக்கர்ல வச்சிடலாம். அத்தை மாமாவை ஓல்டேஜில் சேர்த்துடலாம். அட, நீ சொல்ற ஐடியா கூட ரொம்ப நல்லா தான் இருக்கு குசுமா. இப்பவே உங்க மாமா கிட்ட பேசுறேன். கௌசல்யா அம்மா தூக்கத்துல பயங்கரமா அலற ஆரம்பிச்சாங்க. இல்ல இல்ல, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன், ஓல்டேஜ் ஹோம்க்கு நான் போக மாட்டேன். என்னை பத்தி எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அப்படி அலறி அடிச்சு எந்திரிச்சாங்க கௌசல்யா. ஐயோ, இது வெறும் கனவா? அப்பா, கனவோட நின்னுச்சே, தூக்கமே போச்சுடா சாமி. இந்த காலத்து பசங்கெல்லாம் அம்மா அப்பாவை எங்க கவனிச்சிருக்கிறாங்க? ஒருவேளை என் பசங்களே என்ன சொத்துக்காக கொன்னுட்டாங்கன்னா ஓல்டேஜ் ஹோமு யார் யாரோ கொலை பண்றதுக்காக வராங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், எல்லாத்தையும் எக்கச்சக்க சொத்து வச்சிருக்கோம், அதை பாதுகாக்கவும் வேணும். எங்களுக்கு எங்க பசங்களோட இருக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா அவங்களுக்குன்னு இப்ப குடும்பமும் ஆயிடுச்சு. எங்களை யாரு பார்த்துப்பாங்க? வேணாப்பா வேணாம், நாங்க எப்படி ஓல்டேஜ் ஹோமுக்கெல்லாம் போவோம்? எங்களாலாம் எங்கேயும் போக முடியாது. எங்க பசங்களோட தான் நாங்க இருப்போம்.
அதுக்கு பதிலா இவங்களெல்லாம் எல்லாத்துலயும் வேலையில வாங்க வச்சுட்டு இருந்தாதான் எனக்கும் தூரமா இருப்பாங்க, குடும்பமும் பிரியாது. அந்த சமயம் குசுமாவும் ரோஜாவும் கிச்சன்ல இருந்தாங்க. தினமும் இவங்க என்ன பண்றாங்க என்ன பேசுறாங்கன்னு கவனிக்கிறது தான் கௌசல்யாவோட வேலையே. தினமும் அத்தை நல்லா தூங்கிட்டு அலறி அடிச்சு ஏதோ ஒரு கனவுல இருந்து எந்திரிக்கிறாங்க. அப்படி என்னதான் கனவோ அது. அக்கா, எனக்கு என்னவோ அவங்க மாமாவை பத்தி தான் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாமா அவங்க கிட்ட பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பேசுற உரிமையை விட மாமா பேசுறது தான் கரெக்டா இருக்கும். அப்படி ஏன் இவங்க இப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. ஏய் குசுமா, கொஞ்சம் அமைதியா பேசு. நம்ம பாட்டுக்கு கத்தி பேசுறது அவங்க காதுல போய் விழுந்துற போகுது. தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். ஏற்கனவே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு சரியான வருமானம் வரதில்ல, ஆனா சாப்பாடு மட்டும் செலவாகுது, நிறைய பேர் இருக்கோன்னுட்டு. இதுல வேற ஏதாவது நம்ம வேலை பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா நம்மளால எதுவும் பண்ண முடியாதுங்க. ஆமா ஆமா, இவங்க மட்டும் ஒரு வேலையும் பண்ண மாட்டாங்களா, நம்மள மட்டும் இந்த வேலை பண்ணுங்க அந்த வேலை பண்ணுங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு வேலை மட்டும் வாங்குறாங்க. இவங்க பேசுறத கௌசல்யா அம்மா பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா, இததான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? நான் கூட ரொம்ப பயந்து போயிட்டேன். எங்க என் கனவுல வரா மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊருக்கு போய் என்னையும் என் கணவரையும் ஓல்டேஜ் ஹோம்ல சேர்த்து விட்டுருவாங்களோன்னுட்டு. ஆ, ஏதோ இந்த டாபிக் தான் ஓடுது. இருந்தாலும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் இவளுங்கள. எல்லாம் இவளுங்கள சொல்லி குத்தம் இல்லை, என் பையனுங்களை சொல்லணும். நாங்க பாக்குற பணக்கார வீட்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இவங்க எப்பயும் லவ் மேரேஜ் தான் பண்ணணும்னு ஒத்த காலில் ரெண்டு பேரும் நின்னானுங்க. அவனுங்களே தானே கூட்டிட்டு வந்தாங்க. சரி சரி, இதுவும் நல்லதுக்கு தான். ஒருவேளை பணக்கார வீட்டு பொண்ணுங்களா வந்திருந்தா அவங்க என் கனவுல வந்த மாதிரி செஞ்சிருந்தாலும் செஞ்சிருப்பாளுங்க. என்ன நடந்தாலும் நல்லதுக்கு ஏன்னு எடுத்துக்க வேண்டியதான். மனசுக்குள்ள அப்படி நினைச்சிட்டு கௌசல்யா அம்மா அவங்க மருமகங்களை கூப்பிட்டாங்க. அம்மாடி ரோஜா, குசுமா, இங்க வாங்க. ஆ, எப்பயும் கிச்சன் தானா, இல்லைன்னா அவங்கள பத்தி இவங்கள பத்தின்னு பேசுவீங்க. மாமியார் கூப்பிடுறத கேட்டுட்டு குசுமாவும் ரோஜாவும் வந்தாங்க. சொல்லுங்க அத்த. என்னம்மா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, இல்ல அக்கம் பக்கத்து கதையை பேசிக்கிட்டு இருக்கீங்களா ஊர்ல என்ன நடந்துச்சுன்னுட்டு? என் பையனுங்க வேற நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமா சட்டு புட்டுன்னு எல்லாத்தையும் எடுத்து வைங்க போங்க. ஆமா ஆமா, இவங்களோட பையனுங்க சின்ன பாப்பா, வீட்டுக்கு தேவையான எதையுமே வாங்கி போட மாட்டாங்க, ஆனா நல்லா சாப்பிடுவாங்க. ஏய் கொஞ்சம் அமைதியா பேசுமா, இவங்க மட்டும் கேட்டாங்கன்னு வச்சுக்கோ அப்படியே போய் அம்மல் தான் உங்க கணவர்கிட்டயும் என் கணவர்கிட்டயும் சொல்லிடுவாங்க. ஆ, தேவையில்லாத சண்டை தான் வரும். இதனால நம்ம அமைதியா இருப்போம். என்ன பக்கத்துல நான் இருந்தும் கூட ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறீங்க, என்ன நடங்குது? எதுவும் இல்லத்த, வீட்டில் காய்கறி இல்லை, அதான் என்ன சமைக்கிறதுன்னு தெரியாம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து முழிச்சுக்கிட்டு இருந்தோம்.
அப்பப்பப்பா, என்னம்மா நடிக்கிறீங்க ரெண்டு பேரும்? அதுவும் என்கிட்டேவா? ஏன் எதிர்க்க தானே இப்ப ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள நடிப்பா? இந்த வீட்ல யார் யாரு என்ன நினைப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, என்ன செய்ய போறாங்க, எப்படி யோசிப்பாங்கன்னு எல்லாம் தெரியும். முதல்ல ரெண்டு பேரும் வீட்டுக்கு இன்னும் வருமானம் வரலையே, வருமானத்தை எப்படி பெருக்கலாம், வியாபாரம் வச்சு ஆரம்பிச்சு அதுல பெரிய ஆளா வரலாமா என்னன்னு யோசிச்சு பாருங்க. அப்பதான் நான் சொல்றதும் புரியும் அப்படின்னு ரெண்டு மருமகளுங்களையும் கேட்டாங்க கௌசல்யா அம்மா. இவங்க பேசுறத கேட்டோன்னா குசுமாக்கு பயங்கரமா கோவம் வந்தும் கூட அமைதியா இருந்தா, எதுவும் கேட்காம இருந்தா. அத்தை, பயங்கரமா வெளியே மழை பெய்யுது, காசு கொடுங்க, நான் கொடை எடுத்துட்டு போய் வெளியே தேவையான சாமானை வாங்கிட்டு வரேன். அதுக்கப்புறமா ரோஜா மார்க்கெட்டுக்கு போய் தேவையான எல்லா காய்கறி பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்தா. எல்லாருக்கும் பக்கோடா பண்ணியிருந்தா ரோஜா. அதை டேபிள் மேலே வச்சா. சட்னி எல்லாம் செஞ்சிருந்தா. குசுமாவும் ரோஜாவும் சேர்ந்தே பண்ணாங்க. எல்லாரும் சாப்பிட உட்காந்தாங்க. மாமியார், மாமனார், குசுமாவோட கணவர் ராஜேஷ், ரோஜாவோட கணவர் சுரேஷ்னு எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. அப்ப கௌசல்யாம்மா மருமகள் கிட்ட, ஆமாடி ரோஜா, குசுமா, அடடா, இந்த கோபி பக்கோடாவை ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப அருமையா ருசியா இருக்கு. அதனால நான் ஒரு ஐடியாக்கு வந்திருக்கேன். எப்படியும் வீட்டுக்கு வர வருமானம் கம்மி ஆயிட்டே தான் இருக்கு. இந்த நிலைமையில நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோபி பக்கோடா பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா பிச்சுக்கிட்டு ஓடும். பக்கத்து வீட்டில் காசு வாங்கி நானே கடையை வச்சு தரேன்.
அம்மா, இப்ப எப்படிம்மா ஷாப் வைக்க முடியும்? என்னதான் வெளியே காசு வாங்கினாலும் கடை வைக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட காசு இல்லையே. இவங்க கஷ்டப்படுறாங்கன்றது எல்லாமே புரியுதுமா. ஆனா காசு இருந்தா தானே வியாபாரம் ஒன்னத்தையே ஆரம்பிக்க முடியும்.
என்கிட்ட கொஞ்சோண்டு சொத்து இருக்குப்பா, அதை விற்று இவங்களுக்கு எப்படியாவது ஷாப் ஓப்பன் பண்ணி தரலாம். மீதி காசை ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துடலாம். ஷாப்பு ஃப்ரெண்டோடது தான், ஆனால் எப்படியாவது நம்ம எதாவது பண்ணிக்கலாம்ப்பா, கவலைப்படாதீங்க. எல்லாரும் கௌசல்யா சொன்னதுக்கு சரின்னு சொன்னாங்க. இவங்களை நான் என்னவோன்னு நினைச்சேன்க்கா, ஆனா பரவாயில்ல, எப்படியாவது கடை ஓப்பன் பண்ணி தரணுன்றதுல தீர்மானமா இருக்காங்க. ஃப்ரெண்டு கிட்ட பேசி காசு வாங்குறேன்னு சொல்லிலாம் பண்றாங்களே. ம், பரவாயில்ல பரவாயில்ல, கடை நடந்தா சரிதான், ஆனா நம்மள வேலை வாங்குறாங்க. ஆமா ஆமா, அத்தை நல்லவங்க தான், ஆனா அப்பப்பதான் ஏதாவது சொல்றாங்கல்ல. அது மழை காலன்றதுனால ரோஜாவும் குசுமாவும் சேர்ந்து பக்கோடா வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. சுட சுடன்னு பக்கோடா இருந்ததுனால, ருசியாவும் இருந்ததுனால நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க. கடை ஃபேமஸ் ஆச்சு. மாமியாரும் சேர்ந்து அவங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சாங்க. குடும்பமா வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாரிச்சு சந்தோஷமா இருந்தாங்க.